நம் மனித இனம் இவ்வளவு தூரம் பரிணாமம் அடைந்து வந்ததற்கு முக்கிய காரணமே நமது சிந்தனைதான். இந்த சிந்தனைகளை ஏற்படுத்திய மனித உடலின் முக்கிய பகுதியான நம் மூளையை பற்றி நீங்கள் அறியாத ஆச்சரியமூட்டும் தகவலை இங்கே நாம் காணப்போகிறோம். அதிலும் குறிப்பாக 10 தகவல்களை மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அதில் முதலாவது மூளையின் சக்தி. ஒரு மனிதனின் மூளையில் சுமார் 100 பில்லியன் நியூரான்கள் உள்ளன. இவை அனைத்தும் 24 மணி நேரமும் செயல்பட்டு கொண்டே இருக்கும். இவை வெளிப்படுத்தும் ஆற்றலை கம்ப்யூட்டர்களின் மெமரியோடு ஒப்பிட்டால் சுமார் 2.5 பீட்டாபைட்ஸ் இருக்கும். அதாவது 2.5 லட்சம் ஜிபி இருக்கும். இது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரின் ஆற்றலுக்கு சமம். இவ்வளவு ஆற்றல் இருந்தும் நாம் இதை முழுமையாக பயன்படுத்த இயலவில்லை என்பது ஆச்சரியத்திற்குரிய விஷயம். நமது மூளையானது 25 வாட்ஸ் வரை மின்சாரத்தை உருவாக்கூடியது. இதை வைத்து ஒரு மின்விளக்கை கூட எரிய வைக்கலாம். இதனால்தான் நாம் எந்த வேலையும் செய்யாமல் உட்கார்ந்து டிவி பார்த்தால் கூட நமக்கு வெகு சீக்கிரம் பசிக்க ஆரம்பித்து விடுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கவிருப்பது நாம் நமது மூளையை எவ்வளவு பயன்படுத்துகிறோம் என்பதுதான். உண்மையில் நாம் நமது மூளையில் 10% விட குறைவாகத்தான் பயன்படுத்துகிறோம். அதே நேரம் இதில் நாம் தூங்கும் நேரத்தில்தான் நாம் மூளை அதிகமாக செயல்படுகிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மூன்றாவதாக நாம் பார்க்கவிருப்பது நம் மூளையால் எவ்வளவு வேலைகளை செய்யும் என்பதுதான். நாம் அனைவராலும் ஒரே நேரத்தில் நிறைய வேலைகளை செய்ய முடியுமா என்றால் யாராலும் செய்ய முடியாது. ஆம், நம் மூளையால் ஒரு நேரத்தில் ஒரே ஒரு வேலையை மட்டுமே செய்ய முடியும். பல வேலைகளை நம் மூளையால் செய்ய இயலாது. அதே சமயம் மூளை வேகத்தை கணக்கிடும் போது மனித மூளையானது நொடிக்கு 120 மீட்டர் வேகத்தில் தகவல்களை செயலாக்க முடியும் என்று நரம்பியல் விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். நான்காவதாக நாம் பார்க்கவிருப்பது வாழ்நாளில் உங்களுக்கு 100க்கும் குறைவான நண்பர்களே இருப்பார்களாம். இது எவ்வாறு விளக்கப்படுகிறது என்று பார்த்தால், நீங்கள் புதிய நபர்களை காணும்போது பழைய நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மூளை மறந்துவிடும். நிறைய நண்பர்கள் உங்களுக்கு இருந்தாலும் மிகவும் நெருக்கமான நண்பர்கள் மிகவும் எனவே குறைவாகவே இருப்பார்கள். பொதுவாக அதிகம் படிக்கும் நபருக்கு நண்பர்கள் குறைவாகவே இருப்பார்கள். ஐந்தாவதாக நாம் பார்க்கவிருப்பது பகல் கனவு. இந்த உலகில் உள்ள மக்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் தன்னுடைய வாழ்நாளில் 30% பகல் கனவு காண்பதிலேயே செலவிடுகின்றனர். இதற்கு காரணம் நம் மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு சில வேதியியல் மாற்றங்களே ஆகும். பலரும் வண்டியை ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீர் என்று ஒரு சில யோசனையில் செல்வது உண்டு. ஆறாவதாக நாம் காணவிருப்பது மூளையின் அமைப்பு. நமது மூளையின் அமைப்பு சற்று வித்தியாசமானது. அதில் ஒவ்வொரு பகுதியும் வெவ்வேறு காரணங்களுக்கு பயன்படுகிறது. நம் மூளையின் மொத்த எடை 1.3 கிலோ. அது மட்டுமின்றி மூளை 70% தண்ணீரால் ஆனது. நம் உடலில் உற்பத்தி செய்யப்படும் மொத்த இரத்தம் மற்றும் ஆக்சிஜனில் மூளைக்கு இருப்பது சதவீதம் கிடைக்கிறது.
எனவே போதைக்குள்ளானவர்கள் உடனே போதையை உணர்கிறார்கள். இரத்தத்தில் உடனே அது கலந்து மூளைக்கு உடனே பாய்ச்சப்படுகிறது. ஏழாவதாக தற்போது நாம் காணவிருப்பது ஆண்களின் மூளைக்கும் பெண்களின் மூளைக்கும் உள்ள வித்தியாசம். உண்மையில் ஆண்களின் மூளையை விட பெண்களின் மூளை சற்று சிறியதாக இருக்கும் என்று நிரூபித்துள்ளனர். ஆனால் ஆண்களின் மூளையை விட பெண்களின் மூளை மிகவும் சிறப்பாக செயல்படும் தன்மை கொண்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவேதான் பெண்களை பார்த்து பெண்புத்தி பின்புத்தி என்று கூறுவார்கள். அதற்கு அர்த்தம் பின்னால் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறியும் வளமை படைத்தவர்கள் என்று அர்த்தம். எட்டாவதாக நாம் பார்க்கவிருப்பது நம்மை மூளை எப்படி ஏமாற்றுகிறது. நாம் நிஜத்தில் காணக்கூடிய அனைத்து பொருட்கள் மற்றும் விஷயங்களையும் நாம் நேராக காண்பதில்லை. அனைத்தும் தலைகீழாக தான் நாம் கண்கள் பார்க்கிறது. ஆனால் நம் மூளைதான் அதனை சரி செய்து நேராக காட்டுகிறது. தற்போது நாம் ஒன்பதாவதாக பார்க்கவிருப்பது தலைவலி. தலைவலிக்கும் மூளைக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. நம் உடலில் பொதுவாக ஏற்படுவது என்னவென்றால் தலைவலி என்றே கூறலாம். இதற்கு காரணம் உங்கள் கழுத்து மற்றும் தலையின் நரம்புகளுடன் இணைந்து உங்கள் மூளையில் ஒரு ரசாயன எதிர்வினையை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக தான் தலைவலி ஏற்படுகிறது. நாம் அதிக சிந்தனையில் இருக்கும்போது இப்படி நடப்பதால் தான் தலைவலி ஏற்படுகிறது. பத்தாவதாக நாம் பார்க்கவிருப்பது மூளையின் அளவு. நமது மூளை பெரியதாக இருந்தால் நாமும் சிறப்பாக செயல்படுவோம் என்று அர்த்தம் கிடையாது. எடுத்துக்காட்டாக சாதாரண மனிதர்களின் மூளையை விட ஐன்ஸ்டீனின் மூளை சிறியது. ஆனால் அவர்தான் உலகையே புரட்டி போட்ட சார்பியல் கோட்பாட்டை கண்டறிந்தார். அது மட்டுமல்லாமல் நம் உடலில் அனைத்து பாகங்களும் இருப்பது வயதிலேயே வளர்ச்சி நின்றுவிடும். ஆனால் மூளை 40 ஆண்டுகள் வரை வளரும் தன்மை கொண்டது. இது போன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.